நம்ம பாட்டுக்கு வந்தான் நின்னா அப்படி முறைச்சான் யாரா இருந்தா என்னன்னா அவங்ககிட்ட முறைச்சதுனால அவங்க அடிச்சாங்க முறைச்சதுக்கு அடியே அடிய தவிர அவன் என்ன சாதியிலுங்கிறது தெரிஞ்சு அடி இல்லை அவ்வளவு திமுறாடா உனக்கு அவ்வளவு ஆணமா ஆணவமாடா உனக்கு அப்படின்னு அவன் அவன் திமுறா முறைச்சு பார்த்தது தான் அடித்தாங்க நாலு தட்டு தட்டினாங்க ஒன்றும் ஒழுங்காக அடிக்கல அடங்க மருந்து தான் சொல்லியிருக்கேனே தவிர என்ன நான் வந்து எந்த வன்முறையை தூண்டியதில்லை நம்முடைய பேச்சும் நம்முடைய செயலும் நம்முடைய நடை உடை பாவனையும் அந்த கம்பீரத்தோடு இருக்க வேண்டும் நாங்கள் இப்படித்தான் இருப்போம் கம்பீரத்தோடு இருப்போம் என்கிற அந்த கெஸ்து நம்முடைய தோற்றத்திலே தெரிய வேண்டும் சாதி நமக்கு ஒரு அடையாளமே இல்லை அதை வைத்து எந்த ஒரு கோரிக்கையை நாம் எழுப்ப முயற்சிக்க கூடாது அரசியல் களத்தில் எங்கள் உழைப்புக்காகவும் எங்கள் பங்களிப்புக்காகவும் தான் அதிகார பகிர்வு இது ஒரு தலித்து இயக்கம் என்பதற்காக நாங்கள் இதை தருகிறோம் என்கிற நிலை வரக்கூடாது இது ஒரு மகத்தான மக்கள் இயக்கம் இது தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தி என்கிற நிலையில் தான் அதிகார பகிர்வு இருக்க வேண்டும் ஒரு இன்னவிட்டபிள் போர்ஸ் தவிர்க்க முடியாத அரசியல் சக்தி பொலிட்டிக்கல் போர்ஸ் இவங்களை விட்டோம்னா நமக்கு வந்து பலவீனம் தான் என்று எண்ணக்கூடிய ஒரு நிலையை இன்றைக்கு நாம் உருவாக்கி இருக்கிறோம் இதெல்லாம் சும்மா நிகழ்ந்து விடவில்லை இந்த தோழர்கள் சிந்திய ரத்தமும் இவர்கள் கொட்டிய வேர்வையும் தான் இவர்கள் சந்தித்த அடக்குமுறைகளும் தான் இவற்றிற்கெல்லாம் காரணம் என்பதை நாம் தொகுந்து பார்க்கிற போது உணர முடியும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நீங்கள் பார்த்தா அவன் கேசுக்கு போனா இவன் கேசு போனா அப்படின்னு தான் தெரியும் உங்களுக்கு தொகுந்து பார்க்கிற போதுதான் இந்த ரிசல்ட் நம்மோடு களத்திலே அடியெடுத்து வைத்தவர்கள் எல்லாம் காணாமல் போயிருக்கிறார்கள் எங்கே என்று தேடக்கூடிய நிலை நாம் ஏன் சீண்டுகிறார்கள் அம்பேத்கரியத்தை பேசாமல் இருந்தால் யாரும் சீண்ட போவதில்லை நாம் பெரியாரியத்தை பேசாமல் இருந்தால் யாரும் சீண்ட போவதில்லை நாம் ஆர்த்தியத்தை பேசாமல் இருந்தால் யாரும் சீண்ட போவதில்லை நாம் களத்திலே நின்று பணியாற்றாமல் இருந்தால் ஒரு லெட்டர் பேடு கட்சியாக மட்டுமே இருந்தால் யாரும் தீண்ட போவதில்லை நாம் வெறும் சாதி பெருமை பேசக்கூடியவர்களாக இருந்தால் நம்மை யாரும் போவதில்லை நம்மை சீண்டுகிறார்கள் என்றால் நாம் விவரமாக இருக்கிறோம் என்று பொருள் நாம் மிகவும் என்று பொருள் நாம் ஒரு சக்தியாக இருக்கிறோம் என்று பொருள் இல்லைன்னா கண்டுக்க மாட்டோம் போய் தான் அது ஏதோ அந்த ஜனகத்தை சொல்லிட்டு ஒரு சீட்டை கிட்ட வாங்கி நின்றுட்டு போயிட்டு இருக்கிறாரு அவரு என்ன பண்ணுவார் நல்ல மனுஷன் போயிடுவான் இப்ப ஏன் அவன் திட்டான் அவன் பேசுற அரசியலுக்கு ஆப்பு வைக்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்பப்போ அவருடைய முகத்திரையை கிழிக்கிறோம் தோலை உரிக்கிறோம் அம்பலப்படுத்துகிறோம் ஒரு கட்சி தலைவர் அவர் முன்னால ஒருத்தன் போய் டூ வீலரை நிறுத்துறான் அப்ப அவருடைய பாதுகாப்பு என்னது கேள்வி கேட்கல திருமாவள ஏன் இறங்கி வந்து அதை தடுக்கலங்கிறான் இதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகும்போது ஒருத்தன் டூ வீலர் போய் நின்னான் எழுப்பாங்களா எடப்பாடி பழனிசாமி இறங்கல என்ன ஒரு நிமிஷம் இல்லை ஏன் என்ன நடந்ததுன்னே தெரியல வந்தான் முறைச்சான் யாரா இருந்தா அவங்ககிட்ட முறைச்சதுனால அவங்க அடிச்சாங்க அவன் யாரு என்ன சாதி என்ன மதம் தெரியாது ஓரமாக தெரியாதுன்னு போலீஸ் போய் கேக்குறாங்க மற்றவங்க போய் தம்பி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க வண்டியில தலைவர் இருக்கிறார் யாராவது முறைக்கிறான் முறைச்சலுக்கு தான் அவன் என்ன சாதியுங்கிறது தெரிஞ்சு அடி இல்லை அவ்வளவு திமுறாடா உனக்கு அவ்வளவு ஆணவமாடா உனக்கு அப்படின்னு திமுறா முறைச்சு பார்த்தது தான் அடித்தாங்க நாலு தட்டு தட்டினாங்க ஒன்றும் ஒழுங்கா அதிக்கல நாலு தட்டு தட்டினாங்க ஆமா உடனே வந்து மயக்கம் போட்டு நெஞ்சு வலிக்குது ஒரு நாடகம் ஆடுறான் என்ன என்ன நாடகம் பாருங்க நான் சொன்ன போலீஸ் கிட்ட சார் அது ஒண்ணு இல்லை அருண் தம்பி தெரியாம வேண்டாம் விட்டுருங்க ஒன்னும் கேஸ் போட வேண்டாம் நம்ம தம்பியோ அந்த மாதிரி ஒன்னே போன் பண்ணியே ஏன்பா தேவையில்லாம இதை ஊதிப்பு இருக்கிறீங்க விடுங்க எது தெரியாம நின்னா நீங்க போய் சட்டம் போட்டீங்க முடிஞ்சு போச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி நான் போயிட்டேன் திருமாவளம் அடிக்க சொன்னாரு அடங்க மருந்தான் தான் தவிர என்ன நான் வந்து எந்த இடத்திலுமே வன்முறையை தூண்டியது இல்லை அடங்க மருங்கிறது ஒரு அரசியல் இது எச் ராஜா ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறாரு அடங்க மறு அத்துமீறு கும்பலா அப்படின்னு ஒரு பொய் போலியா ஒரு வச்சுக்கிட்டு போலியா ஒரு வீரர் சினிமாவில் தானே எப்படி பேச முடிய வெளியே வந்து பேசுபாரு பேச முடியாது சரி சினிமாவிலேயே எங்களை பத்தி நீங்க பேச வேண்டிய நிலை வந்திருக்க பேச திருமாவளவர மனசுல தான் படம் எடுக்கணுங்கிற நிலை உருவாயிருக்கு திருமாவளவன் மனசை தான் வசனம் எழுதணுங்கிற நிலை பேசின அந்த முழக்கத்துக்கு பதில் ஒரு ஆளை போட்டு வேஷம் போட்டு உட்கார வச்சு பேச இன்னும் பேசிட்டே இருங்க திரைப்படங்களில் பேசிட்டே இருங்க அடங்க மறுனா என்னன்னா அப்பதான் உங்களுக்கு புரியும் அது ஒரு கோட்பாடு அது அது ஒரு கோட்பாட்டு முழக்கம் அது வன்முறையை தூண்டுகிற முழக்கம் அல்ல எந்த இடத்திலும் யாரையும் நான் சொல்லி அந்த இடத்துல வன்முறையை தூண்டும் சொன்னது கிடையாது ஆண்டு கால பொது வாழ்வில் இதுவரையில் நான் அப்படி நடந்து கொண்டதே இல்லை என்ன நடக்குதுன்னு தென்னட அவன் அந்த பக்கம் ஓடிட்டான் அவன் வர்றதுக்கு முன்னாடி அவன் ஆள் செட் பண்ணி வச்சிருப்பான் போட்டு முன்னால இருந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு முப்பத்தி எட்டுக்கு சம்பவம் நடக்குது ஒன்பதுல ஒரு தனியார் தொலைக்காட்சி போடுறான் அப்லோட் பண்றான் அவங்களுக்குள்ள ஏதோ வந்து ஒரு இன்டர்லிங்க் இருந்தது நாங்க இது மாதிரி இருப்போம் எடுத்து டக்குன்னு போடுங்க இதையெல்லாம் நாம் கடந்து செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது இன்னும் நெடுந்தூரம் பயணிக்க வேண்டிய தேவை இருக்கிறது தமிழ்நாட்டு அரசியலை மட்டுமல்ல இந்திய அளவிலான அரசியலை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாக நாம் வளர வேண்டிய தேவை இருக்கிறது அந்த பொறுப்புணர்வோடு ஒவ்வொரு தொடரும் சிந்திக்கவும் செயல்படவும் வேண்டும் தம்பி ஜான் தாமஸ் ஏழுமலை நினைவு நாள் அந்த இருவரும் அரச பயங்கரவாதத்திற்கு பலியானார்கள் அஞ்சலி நிலங்களை மீட்பதற்காக நடத்திய பேரணியில் அதிகாரிகளோடு ஏற்பட்ட முரண்பாட்டில் பாசறை செல்வராஜ் இங்கே அமர்ந்திருக்கிறார் அவர் அந்த களத்திலே நின்றவர் ஜான்தாமஸ் ஏழுமலையோடு அந்த பேரணியில் இருந்தார் அதிகாரிகளோடு பேசியபோது ஏற்பட்ட சச்சரவிலும் இருந்தார் தலித்துகளை எப்போதுமே கில்லுக்கீரையாக நினைப்பதுதான் பியூரோகிரசி அதிகார வர்க்கத்தின் உளவியல் என்னவென்றால் தானே என்ன பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது ஒரு உளவியல் ஒரு கில்லுக்கீரையாக நினைக்கிற உளவியல் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம் இன்னும் பஞ்சமி நிலங்களை நம்மால் மீட்க முடியவில்லை மறைமலை நகரில் நடைபெற்ற மாபெரும் விழா ஒன்றிலே அன்றைய முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் வைத்துக் கொண்டு நாம் இந்த கோரிக்கையை எழுப்பிய போது கலைஞர் மேடையிலேயே பஞ்சமி நிலங்களை மீட்பதற்கு ஒரு ஆணையம் அமைக்கப்படும் என்று வாக்குறுதி அளித்தார் நீதியரசர் மருதமுத்து என்பவரின் தலைமையில் இந்த ஆணையம் அமைக்க அடுத்து ஜெயலலிதா அம்மையார் வந்தார் அந்த ஆணையம் செயலிழந்து போனது இப்போது திமுக ஆட்சி நிறைவு பெறக்கூடிய நிலையிலும் நாம் அந்த ஆணையத்திற்கு உயிர் தர வேண்டும் என்று வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம் பல இடங்களில் நம்முடைய தோழர்கள் ஆங்காங்கே போராடி அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் என்கிற அடிப்படையிலே அங்கொன்றும் இங்கொன்றுமாக அங்கன நிலங்களை மீட்டு மக்களுக்கு ஒப்படைத்துக் கொண்டு வருகிறார்கள் நிலமில்லாத நிலையில் தான் இந்த மக்கள் மற்றவர்களை சார்ந்து வாழ வேண்டிய அவலம் நீடிக்கிறது எனவே நிலம் வேண்டும் ஏற்கனவே ஆட்சி ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தரப்பட்ட அந்த பஞ்ச நிலங்களை யாருக்கும் விற்கக்கூடாது அடமானம் வைக்கக்கூடாது பரிசு கொடுக்கக்கூடாது தானமாக தரக்கூடாது என்கிற கட்டுப்பாடுகளோடு வழங்கப்பெற்ற நிலம்தான் அந்த நிலம் குறிப்பாக தலித் அல்லாதவர்கள் அதை வாங்க முடியாது வாங்கக்கூடாது பயன்படுத்தக்கூடாது பனிரெண்டு லட்சம் ஏக்கர் நிலம் செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டர் அன்றைக்கு வெள்ளைக்கார அரசாங்கத்திற்கு லண்டனுக்கு எழுதி ஒப்புதல் வாங்கி இந்த நிலங்களை எல்லாம் இந்த மக்களுக்கு வழங்கினான் இன்றைக்கு அந்த நிலம் எதுவும் இந்த மக்கள் கையில் இல்லை என்கிற நிலையில் வெடித்த போர்தான் காரணை போர் மதுரையிலே அப்போது நாம் வளர்ந்து வந்த நேரம் இயக்கத்தின் தலைமை பொறுப்பு ஏற்று இரண்டு மூன்று ஆண்டுகள் தான் ஆகியிருந்தன உடனே அந்த பயணத்தில் பங்கேற்க வேண்டும் என்று ஜெயகரன் ஜோசப் அவர்களை நேரிலே வந்து சந்தித்து பஞ்சமி நிலத்தை மீட்போம் பழந்தமிழ் குளத்தை காப்போம் என்கிற முழக்கங்களோடு லட்சத்துக்கும் மேற்பட்டுண்டறிக்கைகளை அச்சிட்டு இருபதுக்கும் மேற்பட்ட தோழர்களை கன்னியாகுமரி முனையில் இருந்து தொடங்க பெற்ற அந்த பேரணி பயணத்தின் சிறுத்தைகளும் பங்கேற்றார்கள் என்பது வரலாறு இது தெரியாது மறைந்த ஜெயகரன் ஜோசப் அவர்களுக்கு நன்றாக தெரியும் எத்தனை பல போராட்டங்கள் அங்கிருந்து கடலூர் மாவட்டத்திலிருந்து தோழர்கள் இங்கே வந்து தங்கியிருந்து காரணை பகுதி முழுக்க சுற்றுப்பயணம் செய்து அந்த தகவல்களை எல்லாம் திரட்டி வந்து மதுரையிலே என்னை சந்தித்து ஒரு அறிக்கையாக தந்தார்கள் அதன் அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் நிலம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்திய இயக்கங்களும் விடுதலைச் சிறுத்தைகளும் மிகவும் முதன்மையான ஒரு இயக்கம் அதை அடிப்படையாக வைத்துதான் மண்ணுரிமை பேரணி மண்ணுரிமை இயக்கம் என்று மிகப்பெரிய அளவிலே இயக்கங்களை நாம் எடுத்தோம் அரசு சொத்துக்களில் குத்தகை ஒதுக்கீடு வேண்டும் கான்ட்ராக்ட் விடுறதில் ரிசர்வேஷன் வேண்டும் கோரிக்கை வைச்சோம் தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி அஞ்சுல கான்ட்ராக்ட் ஒர்க்ல ரிசர்வேஷன் கிடையாது அரசு மற்றும் கோவில் நிலங்களில் குத்தகை ஒதுக்கீடு வேண்டும் அதை குத்தகை ஒதுக்கீடுன்னு சொன்னோம் மறுபடியும் வீட்டுமனை இல்லாத அனைவருக்கும் ஐந்து சென்று மனைப்பட்டா வழங்க வேண்டும் இது ஒரு கோரிக்கையை வைச்சோம் மன்னுரிமை கோரிக்கைகள் என்று நாடு முழுவதும் ஆங்காங்கே மன்னுரிமை கருத்தரங்குகள் மன்னுரிமை பேரணிகள் மன்னுரிமை ஆர்ப்பாட்டங்கள் என்று தொடர்ந்து ஓராண்டு காலம் நடத்தினோம் கடலூர் மாவட்டத்திற்குள்ளே திருமாவளவன் நுழையக்கூடாது என்று தடை விதித்தார்கள் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து கடலூர் மாவட்டத்திற்கு அனுமதி வாங்கி சென்ற போது வழியில் சென்னையிலிருந்து கடலூருக்கு போகிற வழியில் எங்கேயும் நிற்கக்கூடாது இருந்து இறங்கக்கூடாது என்கிற கட்டுப்பாட்டோடு நான் உத்தரவு வாங்கி கொண்டு கடலூருக்கு போனேன் அப்படிதான் கோர்ட்டு எனக்கு ஆர்டர் போட்டுச்சு எங்கே இடையில நீ இறங்கக்கூடாது அப்படியெல்லாம் அடக்குமுறைகளை தாண்டித்தான் இந்த இயக்கம் இன்றைக்கு இந்த இடத்தை வந்து சேர்ந்திருக்கிறது ஜான் தாமர் ஏழுமலை செய்த தியாகம் என்பது சாதாரணமான ஒன்று அல்ல வாழ்ந்திருக்க வேண்டியவர்கள் அவர்களுடைய வம்சம் விருத்தி அடைந்திருக்க வேண்டும் இன்றைக்கு அவர்கள் நம்மோடு இல்லை இந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் நில உரிமைக்காக மண்ணுரிமைக்காக பஞ்சமி நிலத்தை மீட்பதற்காக நமது இன்னுயிர் நீர்த்த போராளிகளை நாம் இந்த நாளில் நினைவு கூர்ந்தவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம் அதே வேளையில் அந்த நிலத்தை மீட்கிற வரையில் நம்முடைய போர்க்குணம் நீர்த்து போகாமல் இருக்க வேண்டும் இப்படி பேசிக்கொண்டே இருந்தால் என்னாவது என்று நாம் கேள்வி எழுப்பலாம் சாதி ஒழிப்பையும் நாம் பேசி பேசி என்ன செய்துவிட முடியும் என்று சோர்ந்துவிடக்கூடாது சாதி ஒழிப்பு அரசியலும் கடினமானதுதான் நிலமீட்பு அரசியலும் கடினமானதுதான் இடஒதுக்கீடு அரசியலும் கடினமானதுதான் எந்த ஒன்றும் கேட்ட உடனே நமக்கு கிடைத்து விடாது போராடி போராடித்தான் நீட்டு பெற வேண்டும் அங்குளம் அங்குலமாகத்தான் முன்னேறிச் செல்ல வேண்டும் இதற்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவை விதித்து வேலை செய்ய முடியாது இந்த அரசியலை அடுத்தடுத்த தலைமுறைக்கு அணை காத்து ஒப்படைக்க வேண்டும் என்கிற புரிதலோடு வேலை செய்ய வேண்டும் திருமாவளவன் பேசிய அரசியலை அடுத்த தலைமுறை வந்து பேச வேண்டும் திருமாவளவன் முன்னெடுத்த போராட்டங்களை அடுத்த தலைமுறை முன்னெடுக்க வேண்டும் இதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி இதையெல்லாம் சாதித்துவிட முடியாது என்று சோர்ந்து கூடாது இதை பேசி என்ன செய்துவிட போகிறோம் என்று நம்முடைய உணர்வுகள் நீர்த்து போய்விடக் கூடாது புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசியல் ஒரு அணையாத நெருப்பு அது ஒரு ஊழித்தி அது இன்னும் இன்னும் பல ஆயிரம் மடங்கு பெருகிக் கொண்டே போகும் புரட்சியாளர் அம்பேத்கரின் அரசியலை மட்டும்தான் அல்லாதவர்களும் பேசுகிற காலம் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது மாறிக்கொண்டே வருகிறது திருமாவளவன் தூக்கி பிடித்த அரசமைப்பு சட்டத்தை இன்றைக்கு ராகுல் காந்தி உயர்த்தி பிடிக்கிறார் இதுதான் காலத்தில் ஏற்பட்டிருக்கிற மாற்றம்